ஓகே தட்டிட்டியப்பா?
கொடுத்தாச்சம்மா.
நன்றி. பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரென மறிப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழினை ஆராதித்து வணங்கி தமிழாலயம் தலைநிமிர் தமிழே உயிர் தமிழாலயம் சிறார்களம் இன்று நானூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்களை முடித்துள்ளது, முடிக்கப் போகின்றது. இப்படியாக தமிழ தமிழினை தமிழாலயத்தின் மூலமும் தமிழாலயம் சிறார் களத்தின் மூலமும் தமிழரங்கத்தின் வழியாகவும் மங்கையர் அரங்கத்தின் சாதன நிகழ்வாகவும் செவ்வியல் இலக்கியத்தின் உலக சாதனையாகவும் மேதகு அப்துல் கலாம் ஐயா அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு நூற்று பதினோரு மணி நேர உலக சாதனையாகவும் தமிழினை வளர்த்து கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொண்டு தமிழால் இணைந்து தமிழை நேசித்து தமிழை சுவாசித்துக் கொண்டிருக்கும் அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய இணைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டே இன்று தமிழாலயம் சிறார் களத்தில் தமிழாலயத்திற்கென்றே தன்னிகரற்ற பெருமையை எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கும் அகவை ஒன்பது ஆனாலும் நான்காம் வகுப்பே படித்தாலும் தமிழாலயம் சிறார் களத்தின் செல்ல குழந்தை வே யோகசுதன் இன்று நம்முடன் சென்னை திருவொற்றியூரிலிருந்து நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனை தமிழாலயம் சிறார் களம் சார்பாக இன்றைய நிகழ்விற்கு இருக்கரம் குவித்து வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். வணக்கம் யோகசுதன்.
வணக்கம் அம்மா.
யோகசுதனிற்கு வணக்கம் தங்கம். யோகசுதனிற்கு எப்பொழுதும் ஒரு சிறப்பு அம்சம் உண்டு. எந்த விடயத்திற்காக எந்த தலைவர்களை பற்றி பேசுகிறாரோ அதே மகாத்மா காந்தியடிகளாகட்டும், ஜவஹர்லால் நேருவாகட்டும், கலாம் ஐயாவாகட்டும், அல்லது இயற்கையை சார்ந்த மரமாகட்டும், பசுமையாகட்டும், எந்த தலைப்பில் பேசினாலும் குழந்தையின் சிறப்பம்சம் அந்த பேசக்கூடிய பொருண்மைக்கும் பேசக்கூடிய விடயத்திற்கும் ஏற்றது போல் தன்னுடைய உடல் தன்னுடைய உடை அலங்காரத்தினை ஒப்பனை செய்து கொண்டே அவர் போலவே வந்து பேசக்கூடிய தனித்திறமை பெற்றவர்.
அகச்சிறந்த பேச்சு திறன் மிக்க குழந்தை இன்று வ உ சிதம்பரனார், செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன் போன்ற பல்வேறு பெருமைகளுக்கு சொந்தக்காரரான வ உ சியின் பெருமைகளை பற்றி சிறப்பாக கூற காத்து கொண்டுள்ளமையால் இத்தலமானது இப்பொழுது யோகசுதனிடம் ஒப்படைக்கப்படுகிறது. யோகசுதன், நல்லா பேசுங்க கண்ணா.
அனைவருக்கும் என் வீர வணக்கம். நான் தான் உங்கள் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார். நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் ஒட்டப்பிடாரத்தில் ஆயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் பிறந்தேன். என் தந்தையின் பெயர் உலகநாதர், தாயின் பெயர் பரமாயி அம்மாள். என் தந்தையை போலவே நானும் ஒரு வழக்கறிஞரானேன். நான் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய சுதந்திர போராட்ட வீரனாவேன். நான் சுதேசி பொருள்களை ஆதரித்து ஆங்கிலேய வணிகத்தை எதிர்த்தேன். ஆங்கிலேயர் கப்பல் நிறுவனங்களுக்கு போட்டியாக சுதேசி கப்பல் திட்டத்தை தொடங்கினேன். இதனால் மக்கள் என்னை கப்பலோட்டிய தமிழன் என்று அழைப்பார்கள். என்னுடைய தீவிர விடுதலை போராட்டத்தை கண்ட ஆங்கிலேய அரசு என்னை சிறையில் அடைத்தனர். ஆங்கிலேயர் சிறைசாலையில் மாத்திற்கு பதிலாக என்னை செக்கிழுக்க செய்து சித்திரவதை செய்தனர். அதற்கெல்லாம் அஞ்சாமல் இருந்ததால் தான் மக்கள் என்னை செக்கிழுத்த செம்மல் என்று போற்றுகின்றனர். தாய்நாட்டை உயிரினும் மேலாய் நேசிப்போம். இந்தியன் என்று பெருமிதம் கொள்வோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி.
சிறப்பு சிறப்பு யோகசுதன், அழகா பேசிட்டீங்க யோகசுதன். இந்த வந்தே மாதரம் ரொம்ப அற்புதம் அற்புதம் அற்புதம். சிறப்பு தம்பி. தமிழாலயம் சிறார் களத்தில் நன்றி தங்கம்.
நன்றி அம்மா.
இன்று நானூற்றி ஐம்பத்தி ஏழாம் நாளின் சிறந்த சாதனை நிகழ்வாக குழந்தை வே யோகசுதன் அவர்களால் கப்பலோட்டி தமிழன் என்றும் வ உ சி என்றும் செக்கிழுத்த செம்மல் என்றும் பல பெயர்களை உடைய வ உ சிதம்பரனாரை பற்றி இன்று சிறப்பாக கூறப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரத்தில் செப்டம்பர் மாதம் பிறந்தவர் என்றும் உலகநாதனுக்கும் பரமாத்தி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவர் என்றும் இளம் வயதிலேயே தந்தையரை போன்று வழக்கறிஞராக பணியாற்ற விருப்பம் நினைத்தாலும் ஆனால் காந்தியடிகளை சந்தித்ததால் ஆங்கிலேயரை எதிர்த்து நாட்டு விடுதலைக்காக போராடிய பெருமைக்கு உரியவர் என்றும் ஆங்கிலேய அரசு இவரை வன்முறையாக கண்டித்தது, அடித்து துன்புறுத்தி சிறையில் அடைத்தது. செக்கில் மாட்டிற்கு பதிலாக வஉசியை கட்டி செக்கிழுக்க வைத்து பல கொடுமைகள் செய்தாலும் ஆனால் அத்தனையும் எதிர்த்து ஆங்கிலேயருக்காக போராடி நம்முடைய நாட்டிற்கு விடுதலை வாங்கி கொடுத்த பெருமைக்கு உரியவர். பலமுறை சிறை சென்றாலும் ஆனால் தன்னுடைய தீவிரமான எண்ணம் ஆங்கிலேயரை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று போராடி நம்முடைய நாட்டிற்காக தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் நாள் நம்முடைய நாட்டிற்கு விடுதலை வாங்கி கொடுத்த பெருமைக்கு உரியவர் வ உ சிதம்பரனார். செக்கிழுத்த செம்மல் என்றும் வஉசி என்றும் பல வகையான பெயர்களை கொண்ட நம்முடைய வ உ சிதம்பரனாரின் பெருமைகளை மிக சிறப்பாக வஉசியை போன்றே தன்னுடைய உடை அணிந்து அணிவித்துக் கொண்டு நெற்றியில் திலகமிட்டு தலைப்பாகை அணிந்து துண்டு அணிந்து அவரை போன்ற உடை அணிந்து அவரை போன்ற கம்பீரமாக ஜெயஹிந்த் என்ற வீர முழக்கமிட்டு இன்றைய நாளை சிறப்பித்துக் கொடுத்த தமிழாலயம் சிறார் களத்தின் செல்ல குழந்தை வே ஏகசுதன் அவர்களுக்கு தமிழாலயம் சார்பாகவும் சிறார் களம் சார்பாகவும் நிறுவனர் ஐயா அவர்களின் சார்பாகவும் குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று வாழ்க்கையில் இன்னும் பல வெற்றிகளை பெற்று மென்மேலும் தமிழாலயம் சிறார் களத்தில் தன்னுடைய பேச்சு திறமை வளர்த்து கொண்டு மென்மேலும் வெற்றி நடை போடுவதற்காக குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து தமிழாலயம் சிறார் களத்தின் நானூற்றி ஐம்பத்தி ஏழாம் நாள் இறையருளால் ஈசன் அருளால் இனிதே முடிவுற்றது. நாளை மற்றொரு சிறந்த குழந்தை பேச்சாளரோடு உங்கள் முன் இணைகிறேன் என்று கூறி இந்த நாளை முடிக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி யோகசுதன், நன்றி உறவுகளே, நன்றி நன்றி.
நன்றி அம்மா.
யோகசுதன், நீங்க லீவ் ஆயிடுங்க.
சரிங்கம்மா.